அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் மகர ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரியன் நான்காம் வீட்டில் இருப்பதால் எச்சரிக்கையுடன் வாகனங்களை செலுத்த வேண்டும். ஹெல்மெட் அணிந்து கொள்வது மிகவும் முக்கியம். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். வெண்மதியின் நகர்வுகள் தொழிலில் வெற்றியை பெற்றுத்தரும். உங்களுக்கு உதவி செய்ய நண்பர்களாக தயாராக இருப்பாங்க. செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்காரு. ஊழியர்களுக்கு சம்பளத்துல முறையாக பட்டுவாடா செய்யுங்கள். அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கிகளை சரியாக கட்டுங்கள். வீண் பிடிவாதம் விளங்கத்தை கொண்டு வரும். புதன் மூன்றாம் வீட்டுல இருக்காரு. வியாபாரத்துல தேவையில்லாத சிக்கல்களை நீங்க சந்திப்பீங்க. வெளியூர் பயணங்களில் எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்காது. கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சிகரமாக இருக்கும். குரு நான்காம் வீட்டுல இருக்காரு. எவ்வளவுதான் திட்டம் போட்டு செலவு செய்தாலும் பண தட்டுப்பாடு தலைக்கு மேல் போகும். வியாபாரத்தை நேர்த்தியாக நடத்துவீங்க. உறவினர்களின் மத்தியில செல்வாக்கு பெருகும். சுக்கிரன் மூன்றாம் இடத்துல இருக்காரு. வேண்டா வெறுப்புடன் செய்யும் காரியங்கள் சில நேரம் வெற்றியை உங்களுக்கு பெற்றுத்தரும். நண்பர்களின் உதவி எப்பொழுதும் உண்டு. சனி இரண்டாம் இடத்துல இருக்காரு. குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கையாக இருங்கள். மூன்றாம் இடத்துல ராகு பொ பொருளை வரவை கொடுக்கக்கூடியதாக இருக்காரு. ஒன்பதாம் இடத்துக்கு கேது ஆன்மீக பயணத்திற்கு அடிப்போவார் அப்படின்னு சொல்லப்படுது. பொருளாதார நிலையை பொறுத்தவரை மகர ராசிக்காரர்களுக்கு திருப்தி தருவதாக இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் மறைந்து அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. தாயாரின் உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. மற்றவர்களுடன் வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடும் என்பதால் கூடுமான வரை விவாதம் செய்வதை நீங்க தவிர்க்க வேண்டும். நண்பர்களிடம் எதிர்பார்த்த காரியம் கூடுவது உங்களுக்கு சற்று தாமதமாகும். வாகனத்துல செல்லும் போது கவனமாக இருக்க வேண்டும். சகோதரர் உதவி கேட்டு வருவாங்க. அவர்களால் சில சங்கடங்களும் உங்களுக்கு ஏற்படும். அலுவலகத்துல உற்சாகமான சூழ்நிலைகள் காணப்படும். எதிர்பார்த்த சில சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கும். வேறு வேலைக்கு செல்ல விரும்புவார்கள். அதற்கான முயற்சிகளை இந்த வாரம் மேற்கொண்டால் சாதகமான பலன்களாக இருக்கு. வியாபாரத்துல எதிர்பார்க்கும் லாபம் கிடைக்கும். வாடகை இடத்துல இருந்து சொந்த இடத்துக்கு கடனை மாற்ற விரும்பினால் அதற்கான முயற்சிகளை நீங்க ஈடுபடலாம். சாதகமாக முடியும். பணியாளர்கள் விற்பனையை அதிகரிப்பதில் ஆர்வம் காட்டுங்கள். குடும்பத்துல நிர்வகிக்கும் பெண்களுக்கு மிகவும் மகிழ்ச்சிகரமான வாரம் அப்படின்னு சொல்லலாம். வேலைக்கு செல்லும் பெண்கள் அலுவலகத்துல கூடுதல் வேலை செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் அதற்கேற்ற அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். அதிர்ஷ்டமான எண்கள் அப்படின்னு பார்த்தா மூணு ஏழு. நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. வாரம் ஒரு முறை வெள்ளிக்கிழமை நாட்கள்ல மகாலட்சுமியை நீங்க மனதார வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். கட்டாயம் உங்களுக்கு மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். மகர ராசிக்காரர்கள் பண வரத்துக்கு சீராக இருக்கக்கூடியதாக இருக்கு. வேலை பளு காரணமாக நேரம் தவறி உணவு உண்ண வேண்டியிருக்கும். வயிறு தொடர்பான கோளாறுகள் ஏற்பட்டு நீங்கும். கை கால் வலி, உடல் சோர்வு உண்டாகலாம். அக்கம் பக்கத்தாரிடம் சில்லறை க சண்டைகள் வரக்கூடியதாக இருக்கு. கௌரவம் பாதிக்கும்படியான சூழ்நிலைகள் வரலாம். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை அனுசரித்து செல்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சக ஊழியர்கள் மேலதிகாரிகளுடன் அனுசரித்து செல்வது நன்மை தரக்கூடியதாக இருக்கு. இயந்திரங்கள், ஆயுதங்கள், நெருப்பு ஆகியவற்றை கையாளும் போது நீங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மகாலட்சுமியை மனதார வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகள் தீர நீங்க மனதார வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்குள் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும்.
மகாலட்சுமி தாயாரை
உத்திராடம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு மறைமுக பிரச்சனைகள் தீரும். தொடங்கிய வேலையை திட்டமிட்டபடி செய்ய முடிக்காமல் இழுபறியாக இருக்கும். குடும்பத்துல இருப்பவர்கள் நீங்கள் குறை கூறுவதை ஏற்காமல் தங்களது விருப்பப்படி செய்ய செய்வாங்க. அரசியல்வாதிகளுக்கு சாதகமான சூழ்நிலைகள் உண்டு. அரசாங்க பணிகள் அனைத்தும் தொய்வு இல்லாமல் நடைபெறும். திருவோணம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை இருக்கு. பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டியிருக்கும். அடுத்தவர் கூறும் கருத்துக்களை அப்படியே ஏற்றுக்கொள்ளாமல் அதில் உள்ள நல்லது கெட்டதை யோசிப்பது நல்லது. பண வியாபாரங்கள்ல நீங்க கவனமாக இருக்க வேண்டும். மூத்த கலைஞர்களின் வழிகாட்டால் வெற்றியை நீங்க பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து நீங்க வரும் சவால்களை சந்தித்து அதன் பின்னர் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இந்த வாரம் எதையும் நன்கு யோசித்து பின்னர் செய்வது நல்லது. மாணவர்கள் நிதானமாக ஆழ்ந்து கவனத்துடன் பாடங்களை படிப்பது நல்லது. மன கஷ்டம் பண கஷ்டம் தீரும். ஆரோக்கியத்துல உங்களுக்கு ஆரோக்கியம் கூடக்கூடியதாக இருக்கு. கலைத்துறையிற்கு ஏற்ற காலமாக இது இருக்கு. ரசனையை புரிந்து கொண்டு உங்கள் திறமையை நீங்க காட்டுவீங்க. எதிர்பார்த்த பணவரவு உண்டு. பெண்கள் உடல்நலத்துல மிகவும் கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்து வர குடும்ப கஷ்டங்கள் நீங்கும். தொழில் வியாபாரம் மேன்மை உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டுமல்லாமல் அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொன்னான காலமாக இந்த காலகட்டம் அமையும் அப்படின்னு வெளிச்சம் இல்லாதவர் பகட்டு இல்லாத மகர ராசிதான்.
ராசிகளிலேயே அதிக புகழ்
ஆட்டுத்தலையும் மீன் போன்ற உடலமைப்பையும் கொண்ட மகரம் காதலுக்கு பெயர் போனவர்கள் அல்ல. ஆனால் இவர்கள் இந்த ராசிக்காரர்களுக்கு நிலம் ராசி. இவர்கள் இதர நில ராசிகளான ரிஷபம் மற்றும் கன்னியுடன் பொருந்து போவார். இவர்களை போன்று சூழ்நிலைக்கு பொருந்தக்கூடிய சகிப்புத்தன்மை நிறைந்த மனிதர்களை வேறொன்றும் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் சகிப்புத்தன்மை அதிகம் கொண்டவர்களாக தான் இந்த ராசிக்காரர்கள் இருப்பாங்க.
மகரம் ஒரு
உறவுக்காக அதில் அதிக அளவுல தன்னை அர்ப்பணித்து கொண்டு செல்லக்கூடிய ராசியாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். உறுதியாக தெரியாத போது கூட அவர்கள் உணர்ச்சிகளை பயங்கரமாக வெளிப்படுத்தக்கூடியவர்கள் என்றாலும் ஒருவரிடம் காதலிக்க அனுமதி கிடைத்துவிட்டால் மகரத்தை போல தங்கள் அன்பை யாராலையும் காட்ட முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. மகர ராசிக்காரர்கள் மிக ஆழமான உண்மையான அன்பை பெறும் இடத்தில் நீங்கள் இருந்தால் அவர்கள் தன் அன்பை உங்களிடம் ஆளுமையின்றி வெளிச்ச வெளிப்படுத்துவதையும் உணரும்போது உண்மையில் அவர்களை உங்களால் நேசிக்காமல் இருக்க முடியாது. மகர ராசிக்காரர்கள் காதலிப்பது பரிபூர்ணமான ஆசீர்வாதம் என்பதற்கான காரணமாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ராசிக்காரர்கள் யாரிடமும் அதிக அளவுல கோபம் பட மாட்டார்கள். எதிர்த்து நிற்பதை வெறுக்கக்கூடியவர்கள். மற்றவர்கள் கோபப்படுவது கூட சகிப்புத்தன்மையுடன் இருப்பாங்க. புரிதல் மிகுதியானவர்கள். மகரம் சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் மனநிலையை மாற்றிக்கொண்டு சூழலை உற்சாகமாக வைத்திருக்க முயற்சி செய்வாங்க. இருந்தாலும் அவர்களுடைய பொறுமையை நீங்கள் அளவுக்கு மீறி சோதித்தால் உங்களை விட்டு விலகவும் தயங்க மாட்டாங்க. அற்புதமானவர்கள், மென்மையானவர்கள், நாகரிகமானவர்கள். ஆனால் நேரம் வரும்போது தன் உறுதியை காட்டுவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ராசிக்காரர்கள் எனவே தாங்கள் திட்டமிட்டபடி எல்லாம் நடக்க அவர்கள் எந்த எல்லைக்கும் செல்வாங்க.
கடின உழைப்பாளிகள்.
அதனால தான் இவர்கள் மிகப்பெரிய அற்புதமானவர்களாகவும் யாராலையும் இவர்கள் புரிந்து கொள்ள முடியாதவர்களாகவும் இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. ரகசியமானவர்கள் அல்ல. ஆனால் இவர்கள் தன்னை அலட்சியப்படுத்துபவர்களிடம் விலகி இருப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் யதார்த்தமானவர்கள், எல்லோரையும் ஆழமாக நேசிப்பவர்கள். இருந்தாலும் ஒருவரிடம் தன் மறாத அன்பை உடனடியாக தெரிவிக்க மாட்டாங்க. இருந்தாலும் காலப்போக்கில் மகர ராசிகள் தங்கள் துணைக்கு அர்ப்பணிப்பாளர்கள் என்பதை தெரிந்து கொள்ளலாம். அவர்களுடைய காதலுக்கு நீங்கள் தகுதியானவர்கள் என்று ஒரு முறை நினைத்து விட்டால் அவர்கள் பின்வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்தை பாதுகாப்பதை விட வேறொன்றும் வேண்டாம் என்று நினைக்கக்கூடியவர்கள். உங்களை தன் குடும்பத்தில் ஒருவராக நினைத்து விட்டால் உங்களை பாதுகாப்பார்கள். உங்கள் கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்கள். நம்பகமானவர்கள், நிலையானவர்கள் மற்றும் சர்வவித அன்பானவர்கள் கூட. எத்தனை வருடங்களானாலும் அவர்களுக்கு இருக்கும் காதல் தீ அணைவதில்லை அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.